ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number thirty by N I R F.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு வல்லம் பஷீர் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இந்த வாக்காளர் பட்டியல் திருத்தம் முறைகேடு இது தொடர்பான விவாதம் இன்றைக்கு இந்தியா முழுவதும் ஒரு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா இருக்கு. இந்த நிலையில நேற்று திமுகவினுடைய அந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்துல ஒரு முக்கியமான மூன்று தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அது ரெண்டு வந்து இந்த தேர்தல் தொடர்பான விஷயங்கள் தான். அதுல முக்கியமா சொன்னது என்னன்னா, இந்த வாக்காளர் திருத்தம் அப்படின்ற விஷயம் வந்து தேர்தல் ஆணையம் தமிழ்நாட்டுல செய்யும் பொழுது நேர்மையோட வந்து செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுகவும் சரி அதிமுகவும் சரி பூத் லெவல்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. இப்படி இருந்துமே இப்படி ஒரு எச்சரிக்கையோட அணுக வேண்டிய சூழல் வந்து தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் இருக்காங்களா?
தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கை என்பது இந்த நாட்டு மக்களை ஒரு பெரிய அச்சத்தில் ஆழ்த்தி இருக்கிறது. ஒரு அறுபது லட்சம் பேரை ஒரு ஒரே மாநிலத்தில் திடீரென ஒரு இரவில் நீக்குகிற நடவடிக்கைங்கிறது இருக்குல்ல, அது சுதந்திர இந்தியாவுல இதுவரைக்கும் நடந்துராத ஒரு நடவடிக்கை. அதிலும் குறிப்பா ஒரு மாநிலத்தில் மட்டும் இரண்டு சமூகங்களை குறிவைத்து, ஒன்று மத சிறுபான்மையினராக இருக்கிற இஸ்லாமியர்கள், இன்னொன்று தாழ்த்தப்பட்ட சமூகத்தினுடைய மக்களை மட்டும் குறிவைத்து செய்யறது இருக்குல்ல, இது வந்து ஒரு அப்பட்டமான அயோக்கியத்தனத்தை தேர்தல் ஆணையம் செஞ்சிருச்சுங்கிற ஒரு செய்தி இப்போது எதிர்கட்சிகளை உலுக்குகிற வேலையை செய்திருச்சுன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். எப்பவுமே தமிழ்நாடு வந்து வந்த பின் காப்பது அல்ல, வருமுன் காப்பதுதான். பிரிவென்ஷன் தான் தமிழ்நாடு எப்பவுமே எல்லா விஷயங்களிலும். அந்த வகையில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இந்த கருத்தை மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் அழுத்தமாக பதிவு செய்து விட்டார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். நீங்க ரொம்ப நல்லா சொன்னீங்க. அதாவது தமிழ்நாட்டுல பூத் லெவல் ஸ்ட்ரக்சர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய ஒரு கட்சி திமுக, ரெண்டாவது அண்ணா திமுக. அப்போ இங்கேயே இப்படி ஒரு இது கருத்து நிலவுதா அப்படின்னு நீங்க கேட்டீங்கல்ல. முதல்ல இந்த ஃபெயிலியரே எங்கிருந்து தொடங்குது? அதாவது கர்நாடகாவினுடைய மத்திய தொகுதியில இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு, ஒரே முகவரியில பத்தாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை ராகுல் காந்தி வைக்கிறார்ல. ராகுல் காந்தி வச்ச குற்றச்சாட்டு மிக மிக சரியான குற்றச்சாட்டு, சரியான நேரத்துல எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு தேர்தல் ஆணையத்துல, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா தேர்தல் ஆணையத்தை எக்ஸ்போஸ் பண்றதுக்கு முன்னாடி இந்த பத்தாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் ஒரே முகவரியிலிருந்து வந்தான்ல, அப்ப பூத் ஏஜென்ட் காங்கிரஸ் கட்சிக்காரன் ஒருத்தன் அங்க இருந்தானா இல்லையாங்கிற கேள்வி இருக்குல்ல. அந்த கேள்விக்கு ராகுலால் விடை சொல்ல முடியுமான்னு கேட்டா, ராகுல் காந்தி ஏற்கனவே சொல்லிட்டு தான் வெளியில போனார். என்ன சொன்னாருன்னா, காங்கிரஸ் கட்சிக்குள்ள ஆர் எஸ் எஸ் ஊடுருவிச்சுன்னு தான் வெளியில போனார் அவர். அவர் ஏன் தலைவர் பொறுப்பை ராஜினாமா பண்ணார்? தலைவர் பொறுப்பை ராஜினாமா பண்ணதுக்கான முக்கியமான காரணமே அதுதான். அப்போ காங்கிரஸ் கட்சிக்குள் மிகப்பெரிய நிர்வாக சிக்கல் இருக்குங்கிறத இந்த மத்திய கர்நாடகா தொகுதியில் ராகுல் வெளியிட்ட ஆதாரங்கள் இருக்குல்ல, அதுவே சாட்சி பகிர்கிறதுங்கிறது தான் இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை. இப்போ ஒரு அலர்ட் காஷனை கொடுக்குறாரு கட்சிக்காரங்களுக்கு முதலமைச்சர். இந்த மாதிரி ஏற்கனவே நடந்திருக்கு, அந்த மாதிரி நடந்துடக்கூடாது, அப்போ இது சரியா நடக்கணும் அப்படிங்கிறது இருக்குல்ல, அது ஒரு பிரிவென்ஷன் நடவடிக்கை தான். வருமுன் காப்போம் என்கிற அந்த வகையிலிருந்து செய்யப்பட்டதுதான். ஏன்னா இங்க திடீரென ஒரு ஆறு லட்சம் பேர் புதிதாக வந்து முளைத்திருக்கிறார்கள். அப்ப இதுல இருந்து நீங்க என்ன புரிஞ்சுக்க வேண்டி இருக்குன்னா, இந்த தேர்தல் ஆணையம் எந்த கட்டத்துக்கும் போகும், அதிலும் குறிப்பா எதிர்கட்சி ஆளுகிற மாநிலங்கள்ல எந்த மாதிரி நடவடிக்கை வேண்டுமானாலும் கையில எடுப்பாங்க. அவங்க எடுக்கக்கூடிய நடவடிக்கை என்பது எதிர்கட்சியை வீட்டுக்கு அனுப்பிவிட்டு பாரதிய ஜனதா கட்சி அல்லது பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்களை அரியணை ஏற்றுவதற்கு அவர்கள் முழுமையாக தங்களை தத்தம் செய்து கொண்டு பணியாற்றுவார்கள் என்பதை இந்த இரண்டு மாத காலமாக இந்திய அரசியல் களம் பார்த்து வருது. தேர்தல் ஆணையம் ஒரு சுதந்திர அமைப்பே இல்லை, அது பாஜகவுக்கு கட்டுப்பட்ட அமைப்புங்கிறத அந்த தேர்தல் ஆணையமே கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்டா கொடுக்குது. இப்போ சமீபத்துல ஒன்றிய அரசினுடைய பிரதிநிதிகள் பேசுற கருத்து இருக்குல்ல, அது தேர்தல் ஆணையம் பால்பட்டு போயிருச்சு தாங்கிறத ஒரு கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்டா கொடுக்குறாங்க. ஆமாங்க நடந்துருச்சு தான். ஏன்னா இப்ப என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டுல இல்லையா, ராகுல் போட்டியிட்ட ரேபரேலியில இல்லையா, பிரியங்கா காந்தி போட்டியிட்ட தொகுதியில போலி வாக்காளர்கள் இல்லையா? சார் இங்க போலி வாக்காளர்கள் யாரோட இருக்கிறாங்கிறதே பிரச்சனை இல்லை, அது காங்கிரஸ் ஓட்டு போட்டிருந்தாலும் தப்பு தான். ஆனா போலி வாக்காளர்கள் எங்கிருந்து வந்தாங்க, ஏன் அதை மானிட்டர் பண்ண தேர்தல் ஆணையம் மறந்துச்சுங்கிற கேள்விய இப்ப எழுப்பிக்கிட்டு இருக்கிற நேரத்துல இவங்களே ஒரு மடை மாற்றுகிற வேலைன்னு சொல்லி கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்து மாட்டிக்கிட்டாங்க பாஜகவினர் தான் நான் புரிஞ்சுக்கிறேன். எனவே தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஒரு எச்சரிக்கை மணியை அடித்து விட்டார். அதற்கு காரணம் எல்லா கட்சிகளும் சேர்த்துதான், திமுகவுக்கு மட்டுமல்ல இந்த எச்சரிக்கை மணி. இந்த அலர்ட்ன்றது தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் மக்களாட்சி தத்துவத்தை நம்பி ஜனநாயக அறவழியில் நின்று வாக்கு அரசியலை நம்பி மக்களால் நாம் தேர்ந்தெடுக்கப்படுவோம் என்கிற நம்பிக்கையை கொண்டிருக்கக்கூடிய எல்லா கட்சிக்கும் இது பொருந்தும். யாரெல்லாம் வாக்கு அரசியலை நம்பி களத்துல நிக்கிறாங்களோ அத்தனை அரசியல் கட்சிகளுக்கும் இது பொருந்துகிற ஒரு எச்சரிக்கை மணி என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இல்ல சார், இங்க ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ பாஜக வந்து இந்த மாதிரியான போலி வாக்காளர்கள் இல்ல தேர்தலில் முறைகேடு பண்ணி தான் இந்த வெற்றியை பெற்றாங்க அப்படின்ற ஒரு விமர்சனத்தை எதிர்கட்சிகள் வைக்கிறாங்க. பதிலுக்கு பாஜக வந்து ஒரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, அப்படி நாங்க செய்யணும் அப்படின்னா தமிழ்நாட்டுல செஞ்சிருப்போம் இல்லையா அப்படின்னு. அதற்கு திரும்ப என்ன ஒரு கவுண்டர் கொடுக்கப்படுதுன்னா, தமிழ்நாட்டுல ஒருவேளை பாஜக அப்படி செஞ்சுது அப்படின்னா தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்கன்னு. அப்போ தமிழ்நாட்டுல இப்படி நடக்கும் அப்படின்ற அந்த பயம் வந்து அதீதமா தெரியலையா?
இல்ல, தமிழ்நாட்டுல செய்ய முடியாது சார். அவங்க சொல்றாங்கல்ல, செய்யணும்னு நினைச்சா நாங்க தமிழ்நாட்டுல செய்வோம்னு. நீ முடிஞ்சா செஞ்சு பாரு தமிழ்நாட்டுல. இங்க தேர்தல் முறை இருக்குல்ல, நம்ம விஜய் வந்து தேர்தல்ல வந்து ஒரு பெரிய வெற்றியை பெற்றுவார்னு பேசுற இடங்கள்ல தான் நான் கருத்து சொல்கிற சூழல்கள் வரும்போது ஒரே ஒரு விஷயத்தான் சொல்றேன். இங்க தேர்தலை வந்து கண்டெஸ்ட் பண்றது வந்து ரொம்ப எளிது.
நீங்க தேர்தலில் போட்டியிடுறது இருக்குல்ல, ரொம்ப எளிது. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு வைப்பு தொகை இருந்தா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு கேண்டிடேட் போட்டுடலாம். ஆனா தேர்தல் பணி இருக்குல்ல, அது ரொம்ப கடினம் சார். அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருந்தா மட்டும்தான் செய்ய முடியும். மாவட்டம், மாநகரம், ஒன்றியம், நகரம், பேரூர், கிளை, வட்டம், வார்டு, இப்படித்தான் கட்சியினுடைய கட்டமைப்பு இருக்கு. இப்ப இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, இது எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு வார்டுக்கு ஒருவரை பொறுப்பாளராக நியமிச்சு அதுல பூத்துக்கு ஒருத்தரை தேர்ந்தெடுத்து அவரை நீங்க வாக்குச்சாவடி முகவரா போடணும். அதுக்கப்புறம் போலிங் ஏஜென்ட், இவ்வளவு நடைமுறைகள் இருக்கு. அப்ப இதற்கு எத்தனை லட்சம் பேர் தேவைப்படுகிறார்கள் பாருங்க. இந்த லட்சம் பேரை கொண்டு முழுமையாக ஒரு பயிற்சியை கொடுத்து நீங்க வாக்குச்சாவடிக்கு போனா என்ன செய்யணும், உங்களுடைய பிரதான பணி என்ன, உங்களுக்கு எப்ப இடைவெளி, இடைவெளியில நீங்க யாரை மாத்தி விட போறீங்க, அதற்கு மாற்று ஆள் யாரு, பூத் ஏஜென்ட், இவ்வளவையும் தயார் பண்ணணும் சார். இதுக்கு ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தேவை. அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இங்க திமுக கிட்டையும் அதிமுக கிட்டையும் பலமா இருக்கு. இங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஏழு மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்குதுன்னா ஆறு மணிக்கு பூத் ஏஜென்ட் ஆஜராயிடுவாங்க பூத்துல. அப்ப ஆறு மணில இருந்து அவங்க பணி துவங்கும். ஒன்பது மணிக்கு அவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் வரும். அவங்க சாப்பிடுற நேரத்துல அந்த ஒரு பதினைந்து நிமிடம் அவரை மாற்றி விடுறதுக்கு ஆள் வருவாங்க. இயற்கை உபாதைகளுக்கு அவர் வெளியில போகணும்னா அவரை மாற்றி விடுவதற்கு ஆளுங்க வருவாங்க. சாயங்காலம் ஆறு மணிக்கு பூத் க்ளோஸ். பூத் க்ளோஸ் பண்ணோடனே அங்க யார் யாரெல்லாம் வாக்களிச்சாங்களோ அந்த வாக்களித்த இயந்திரம் இருக்குல்ல, அது சீல் வச்சு பேக் பண்ணி ஏத்துவாங்க. அது வரைக்கும் அவங்க இருப்பாங்க. சீல் வச்சு பேக் பண்ணி ஏத்திட்டு போயிட்டாங்கல்ல, அங்க ஒரு மானிட்டரி செக்ஷன் இருக்கும். அதுக்கு ஒரு கட்சி தொண்டர்கள் இருப்பாங்க, ஒரு குறிப்பிட்ட சாரார் இருப்பாங்க. அதை பாதுகாக்கிறதுக்கு மூணு நாள் இருக்குல்ல, அதுக்கு ரொட்டீன் டியூட்டியை போட்டிருப்பாங்க. இந்த ஒன்றிய செயலாளர் தலைமையில இத்தனை குழு, அந்த ஒன்றிய செயலாளர் தலைமையில இத்தனை குழு. நான் ரெண்டு கட்சியும் சொல்றேன். இவ்வளவும் தமிழ்நாட்டுல ப்ராப்பரா நடக்கும். அதனால தமிழ்நாட்டுல உங்களால செய்ய முடியாது. இப்ப இங்க இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையே அதுதான். இப்ப ராகுல் காந்தி இவ்வளவு போராடுறாருல்ல, சென்ட்ரல் கர்நாடகாவுல எத்தனை வாக்குச்சாவடிகள், அந்த வாக்குச்சாவடிகள்ல காங்கிரசின் சார்புல பிரதிநிதிகள் இருந்தாங்கல்ல, அவங்க என்ன செஞ்சாங்கிற கேள்விதான் இப்ப இருக்கு. ஏன் இதை தமிழ்நாட்டுல செய்ய முடியாது? நான் சொன்னேன்ல, தமிழ்நாட்டுல இவ்வளவு நடைமுறை இருக்குன்னு சொல்லி, இந்த நடைமுறையை மீறவே முடியாது. அப்ப இந்த நடைமுறையை கர்நாடகாவுல நீங்க எத்தனை முறை ஆளுங்கட்சியா இருந்திருக்கிறீங்க? காங்கிரஸ் கட்சி ஒரு பெரிய பலம் பொருந்திய கட்சி தானே கர்நாடகாவுல. ஏன் கர்நாடகாவுல இந்த நடத்தை விதிமுறையை உங்களால கொண்டு வர முடியல? அரசியல் கட்சியினுடைய இந்த நடத்தை விதிமுறையை ஏன் நீங்க கொண்டு வரல? இப்படித்தான் செய்யணும்னு ஏன் செய்யல? ஒரு குறிப்பிட்ட தொகுதி தான் சார். அதாவது சென்ட்ரல் கர்நாடகால ஒரு குறிப்பிட்ட சட்டமன்ற தொகுதி, அந்த மகாதேவ் புராங்கிற சட்டமன்ற தொகுதி, அந்த சட்டமன்ற தொகுதிக்குள்ளதான் இவ்வளவும் நடக்குது. ஃபேக் ஓட்டர்ஸ்ன்னு நாற்பதாயிரம் பேரை ஃபைண்ட் அவுட் பண்ணி சொல்றாருல, அதுல ரொம்ப குறிப்பா சிங்கிள் அட்ரஸ்ல பத்தாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் இருந்தாங்கன்னு சொல்றாரு. அப்போ அந்த பத்தாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் ஒரே அட்ரஸ்ல இருந்தாங்கிறத கண்டுபிடிக்க முடியாமலே பூத் ஏஜென்ட் உட்கார்ந்துருந்தாரா? இப்ப தமிழ்நாட்டுல இது சாத்தியப்படுமா? தமிழ்நாட்டுல ஒரு வார்டு ஐம்பத்தி ரெண்டாவது வார்டு அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐம்பத்தி ரெண்டாவது வார்டுக்கு எங்க வாக்குச்சாவடியோ அந்த வாக்குச்சாவடியில ஐம்பத்தி ரெண்டாவது வார்டை சேர்ந்தவர் உட்கார்ந்திருப்பாரு.
அவருக்கு தெரியும் பதிமூணாம் நம்பர் வீட்டுல எசக்கியப்பன் இருக்காரு, எசக்கியப்பன் சம்சாரம் பேரு பார்வதி, அவருடைய மகன் பேரு பார்த்திபன், இப்படி அந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாரையும் தெரியும். அப்போ அடுத்து யாரு, அந்த வீடு யாரு, இந்த வீடு யாரு, இவ்வளவு விவரங்களையும் சேகரிச்சிருப்பாங்க. நீங்க போலி வாக்காளர்களே உள்ள நுழைய முடியாது தமிழ்நாட்டுக்குள்ள. அவங்க சொல்றாங்கல்ல தமிழ்நாட்டுல நாங்க செஞ்சிருவோம்னு, உன்னால செய்ய முடியாதுன்றதுதான் தமிழ்நாட்டினுடைய கட்டமைப்பு. அப்ப கேட்கலாம், அப்ப ஏங்க முதலமைச்சர் அச்சப்படுறாருன்னா, இப்ப ஆறு லட்சம் பேர் புதுசா வந்து சேர்ந்துட்டான்ல, இவன் யாருன்னு தெரியாது. ஏன்னா இவன் பீகார், இவன் எந்த வீட்டுல குடியிருக்கிறான்னே தெரியாது, இவனுக்கும் இந்த மண்ணுக்கும் சம்பந்தமே கிடையாது. அப்ப இந்தியன் என்கிற அடிப்படையில் வந்து வாக்களிக்கிறாங்க. நான் அதெல்லாம் மறுக்கிறதுக்கே இல்லை. இதெல்லாம் முறைப்படுத்தணுங்கிறது தான் திமுக வைத்திருக்கிற கோரிக்கை, திமுக எழுப்புகிற அச்ச உணர்வு. அதனால பாஜகவினர் சொல்வதை போல தமிழ்நாட்டுல நாங்க செய்ய மாட்டோம்னா தமிழ்நாட்டுல உங்களால செய்ய முடியாது. முடிஞ்சா வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் வேணா செய்து பாருங்க நீங்க. அப்ப எங்க செய்யும்னா, எங்க காங்கிரஸ் கட்சி வீக்கா இருக்கோ, எங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய கை ஓங்கி இருக்கோ. நீங்க இதை செய்யறதுக்கு தமிழ்நாட்டுல பாஜக பூத் ஏஜென்ட் பொண்ணு, பூத் ஏஜென்ட் இருக்கா பாஜகவுக்கு? ஒரு செய்தி அண்மையில நடந்த செய்தி, நான் சொல்லல சார், பாஜகவுக்கு தலைவராகி இருக்கிற அந்த நயினார் நாகேந்திரன் சொன்ன செய்தி. பூத் ஏஜென்ட் போட்டாங்க, நான் போன் பண்ணேன், திருவாரூர் மாவட்டத்துல ஒரு அம்மா போன் எடுத்தது. நான் சொன்னேன் நயினார் நாகேந்திரன் பேசுறேன், நான் அம்மா காலத்துல அமைச்சரா இருந்தேன் தெரியுமான்னு. யாரு நயினா பேசுறியான்னு கேக்குது. பூத் ஏஜென்ட்டுகளை கொஞ்சம் பார்த்து போடுங்க, உண்மையான பூத் ஏஜென்ட்டுகளை போடுங்க. இன்னொரு நம்பருக்கு நான் போன் பண்ணேன், பாஜக மாநில தலைவர் பேசுறேன்னு சொன்னேன். அப்படியா, பேரு கொடுத்துருக்காங்க பூத் ஏஜென்ட்டுக்கு, நீங்க பூத் ஏஜென்ட் வேலையை கரெக்டா செய்யணும்னு சொன்னேன். நான் பேரு கொடுக்கல, நான் போட்டோ கடை கண்ணன் தான் என் பேரை கொடுத்துட்டான் போலன்னு சொல்றாருன்னு. இதெல்லாம் யார் சொன்னா? பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகளினுடைய மேடையில் வைத்துக் கொண்டு எல்லா நிர்வாகிகளையும் மாவட்ட நிர்வாகிகளையும் வச்சுக்கிட்டு நயினார் நாகேந்திரன் சொன்னது. அப்ப இதுல இருந்து என்ன புரியுது உங்களுக்குன்னா, பாஜக தப்பு செய்ய முடியாதுன்னுலாம் இல்ல, தப்பு செய்வதற்கான கட்டமைப்பு இங்க இல்ல. இங்க திமுக அண்ணா திமுகவுக்கு தான் பூத்து வேலை செய்யறதுக்கு ஆட்கள் இருக்காங்க, தேர்தல் பணி செய்யறதுக்கு ஆட்கள் இருக்காங்க, வேற கட்சிகளுக்கு இங்க ஆள் இல்லை. அதனால வேற கட்சிகள் இங்க வந்து கோலோச்சுவதற்கு எந்தவித அதிகார அத்துமீறலையும் செய்ய முடியாது. அதிகார அத்துமீறலை செய்யறதுக்கு கூட ஒரு குறிப்பிட்ட கட்டமைப்பு தேவைப்படுது. அந்த கட்டமைப்பு இல்லைங்கிறது தான் யதார்த்தமான உண்மை.
இந்த குற்றச்சாட்டு சொன்னதுக்கு அப்புறமா ராகுல் காந்தி அடுத்தடுத்து பிரஸ் மீட் கொடுக்கறதா இருக்கட்டும், நேற்று வந்து இறந்து போனவர்களோட நான் வந்து டீ குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு காணொலியும் வெளியிட்டு இருந்தாரு. இந்த விஷயத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
அறுபது லட்சம் பேரை வந்து ஒரு மாநிலத்துல குறிப்பிட்ட ரெண்டு சமூகத்தை சேர்ந்தவர்களை நீக்கிறதுங்கிறது இருக்குல்ல, இது வந்து ஒரு ஜனநாயகத்துக்கு விடுக்கப்பட்டிருக்கிற மிகப்பெரிய சவால்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அந்த புள்ளி விவரங்களை பார்த்தப்ப எனக்கு உண்மையிலேயே ஒரு விதமான பதட்டம் வந்துருச்சு. ஜனநாயகத்துல ஒரே ஒரு ஆயுதம் என்ன அப்படின்னா, ஏன் மோடி பத்து தடவை தமிழ்நாட்டுக்கு படையெடுத்து வந்தார், கஜினி முகமது படையெடுத்ததை விட கூடுதலாக படையெடுத்து வந்தார்.
தமிழ்நாட்டுக்கு நலத்திட்டங்களை கொடுக்க மாட்டார், தமிழ்நாட்டினுடைய குரலுக்கு செவி சாய்க்க மாட்டார். ஆனால் தமிழ்நாட்டுக்கு வாக்குகளை மட்டும் கேட்டு வருவார்னா, இங்க இருக்கிற அந்த வாக்கு இருக்குல்ல, என் கையில் இருக்கக்கூடிய அந்த வாக்குச்சீட்டு என்கிற அந்த ஆயுதம் இருக்குல்ல, அதுதான் இந்த பிரதமரை தமிழ்நாட்டை நோக்கி ஓடோடி வந்ததுன்னு நான் நம்புறேன். நான் இந்தியன் என்று மாறுதட்டி கொள்ளலாம், பெருமை பேசலாம். ஆனா எனக்கு இருக்கக்கூடிய அடிப்படை ஜனநாயக உரிமை என்ன அப்படின்னு கேட்டா, என் கையில இருக்கிற வாக்குச்சீட்டு ஒண்ணுதான். நான் போய் பூத்துல கொடுத்து ஓட்டு போடுறேன் இல்லையா, அதுதான் எனக்கு இருக்கிற மிகப்பெரிய ஆயுதம்னு நான் நம்புறேன். இப்ப அறுபது லட்சம் பேர் தான் இந்தியனா இல்லையான்ற குழப்பத்துக்கு வந்துட்டான். அதிலும் குறிப்பா புள்ளி விவரங்கள் ஏன் எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்ததுன்றதுக்கு நான் வந்து சொல்றேன். கிருஷ்ணா கேங்குன்னு ஒரு தொகுதி, அந்த தொகுதியில பத்து புள்ளி ஏழு ஐந்து சதவீதம் பேர் இஸ்லாமியர்கள் இருக்காங்க வாக்கு வங்கி. அங்க ஒன்பது புள்ளி எட்டு சதவீதம் பேரை நீக்குறாங்க. யார? இஸ்லாமியர்களை. அப்போ பத்து புள்ளி ஏழு ஐந்து சதவீதத்திலிருந்து ஒரு சதவீதத்துக்கு குறைவாக அந்த வாக்காளர்களை குறைக்கிறது இருக்குல்ல, இது அந்த சமூகத்துக்கு இழைக்கப்படுகிற அநீதின்லாம் நான் புரிஞ்சுக்கல. அந்த சமூகத்தை வேரோடும் வேரடி மண்ணோடும் சாய்ப்பதற்கு இவர்கள் செய்திருக்கிற வேலைன்னு புரிஞ்சுக்கிறேன். இது மட்டும் தானா? இல்ல, இது மாதிரி பதிமூணு தொகுதிகள் இருக்கு. அதே மாதிரியே தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு ஆமூர் தொகுதி, நோகா தொகுதி, டாக்கா தொகுதி, இப்படி இருக்கிற தொகுதிகள்ல இவங்க நீக்குறாங்க. இப்ப ஏன் நீக்கணும் அப்படிங்கிற விவரத்தை வெளியிடுங்க. என்ன காரணம்னு சொன்னா, இரட்டை இடங்கள்ல அவங்களுக்கு வாக்குரிமை இருந்தது, அதனாலதான் நாங்க வந்து அந்த மாநிலத்தினுடைய எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய இந்தியாவினுடைய மிக முக்கிய தலைவர்கள் ஒருவராக இருக்கிற தேஜஸ்வியை நீக்கிட்டோம்னு சொல்றாங்க. அப்ப தேஜஸ் என்ன சொல்றாருன்னா, என்ன நீக்குனீங்க சரி, ஆமாங்க, ரெண்டு வாக்குரிமை இருந்தா நீக்கத்தான் செய்யணும், ஒரே மாநிலத்துக்குள்ள ரெண்டு ஓட்டுரிமை வச்சுக்கிறதுங்கிறது தவறு, அதனால நீக்கிட்டீங்க. ஆனா இந்த மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சருக்கு ரெண்டு ஓட்டு இருக்க, அதை ஏன் நீக்கலன்னு கேட்கிறாரு. தேர்தல் ஆணையத்துக்கிட்ட பதில் இருக்கா? இப்ப தேர்தல் ஆணையம் அதுக்கு ஏதாவது பதில் சொல்ல விரும்புதா? சொல்ல மாட்டோம்னு சொல்லுது. பதில் சொல்ல விரும்புதாங்கிறது இல்ல, பதில் சொல்லி ஆகணும்ன்ற கட்டாயம் இருக்கிறப்ப நிறைந்த நீதிமன்றத்துல போய் தேர்தல் ஆணையம் சொல்லுது, இல்ல இல்ல நான் வந்து பதில் சொல்ல மாட்டேன், எங்களுக்கு இருக்கிற உரிமை அப்படின்னு சொல்லுது. நேற்றைக்கு தேர்தல் ஆணையம் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனை, தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனை நீதிமன்றம் கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்கன்னா, உங்களுக்கு உரிமை இருக்கு, நீங்க தான் அதிகார மையம், நீங்க நீக்குங்க, தவறு இல்ல, ஆனா நீங்க நீக்குவதற்கு முன்பாக வாக்காளர்களுக்கு முறையா சொல்லிட்டீங்களான்னு கேக்குறாங்க. வாக்காளர்களுக்கு கொடுத்திருக்கீங்களா சார்? இங்க தேர்தல் நடத்தணும், மாநிலம் முழுமைக்கும் இந்தியா முழுமைக்கும் தேர்தல் நடத்தணும். தேர்தல் நடத்துறத தேர்தல் ஆணையத்தினுடைய உரிமை தானே, நீங்க நேரா நடத்திட்டு போக வேண்டியதானே. ஏன் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளை கூப்பிட்டு ஒரு ஆலோசனை நடத்துறீங்க?
இப்ப தேர்தலுக்கு முன்பு என்னென்ன செய்ய போறோம், நீங்க என்னென்ன செய்யணுங்கிறத பரிமாறிக்கிறீங்கல்ல. அப்போ ஒரு இண்டிவிஜுவல் ஓட்டரா இருக்கிற என் பேரை நீங்க நீக்கும் போது என்ன கூப்பிட்டு தகவல் சொல்லதானே செய்யணும். என்ன தகவல் சொல்லாமலே நீங்க நீக்குறீங்க. இன்னொரு காரணம் சொல்றீங்க, இப்ப வந்து ரெண்டு வாக்கு வச்சிருந்தாங்கிறது பொய்யாகி போச்சுங்கிறது தேஜஸ்வியினுடைய ஸ்டேட்மெண்ட்ல இருந்து நாம புரிஞ்சுக்கிட்டோம். நேற்றைக்கு ராகுல் காந்தி போய் ஒரு ஏழு பேரோட டீ குடிக்கிறாரு. அந்த ஏழு பேர் யாருன்னா இறந்து விட்டார்கள் என்று சொல்லி வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கம் பண்ணவங்க. இறந்து போனவங்க எப்படி சார் எழுந்து வந்தாங்க? எப்படி எழுந்து வந்தாங்க? எனக்கு ரொம்ப விசித்திரமா இருக்கு இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய அணுகுமுறையை. நூத்தி ரெண்டு வயதுல ஒரு கிழவி முதல் வாக்காளராக வந்து வாக்களிக்குது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இன் ஹிஸ்டரி நான் ஓட்டே போட்டதில்லைன்னு சொல்லி வாக்களித்ததாக ஒரு புள்ளி விவரத்தை பார்க்கிறோம். நூத்தி ரெண்டு வயசுல தான் முதல் வாக்கு. நான்லாம் பதினெட்டு வயசுல ஓட்டு போட்டேன், இவங்க நூத்தி ரெண்டு வயசுல தான் ஓட்டு போட்டிருக்காங்கன்னு நம்ம பார்க்கிறோம். இன்னொன்று, ஒரே மாநிலத்துக்குள்ள ரெண்டு ஓட்டு வச்சிருக்கிற துணை முதலமைச்சரை இந்த தேர்தல் ஆணையம் கேள்வியே கேட்கல. ஆனா இருக்கிற வாக்காளர்கள் இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லி நீக்குறாங்க. இறந்து போனவர்கள் உயிரோடு இருக்கிறாங்கன்னு இந்தியாவினுடைய எதிர்கட்சி தலைவர் போய் நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் இந்த நாட்டுல இருக்குன்னு சொன்னா ஜனநாயகத்துக்கு என்ன மதிப்பு இருக்குன்னு கேட்கிறேன். மக்களாட்சி தத்துவம் என்றால் என்ன என்று புரியாமலேயே ஒரு கட்டமைப்பை தேர்தல் ஆணையம் என்கிற பெயரால் நடத்துகிறார்களா? இந்த தேர்தல் ஆணையம் அவ்வளவு பால்பட்டு போச்சு. தேர்தல் ஆணையத்துல தவறு நடக்கும் சார், இல்லைன்னுலாம் கிடையாது. எல்லா ஆட்சி காலத்திலையும் தவறு நடந்திருக்கு. ஜவஹர்லால் நேரு காலத்திலிருந்து துவங்கி நான் தான் சொல்றேன், சுதந்திர இந்தியாவில் இதுவரை நடந்திராத நடைமுறை தான் நடந்திருக்கு. இப்ப தவறுகளே நடக்கலையான்னா நடக்குது. பத்து சதவீதம், பதினஞ்சு சதவீதம், இருபது சதவீத தவறுகள் எல்லா இடங்கள்லையும் நடப்பதுதான். சசிகாந்த் செந்திலினுடைய தொகுதி திருவள்ளூர் தொகுதி, அவர் வெற்றி பெற்றாரு நாடாளுமன்ற உறுப்பினராக. அந்த தொகுதியில காணா போன வாக்குக்கு என்ன பதில்? ஒருவேளை winning race ratio winning ratio வந்து ரொம்ப குறைவான இடத்துல இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். பத்தாயிரம் ஓட்டு, ஏன் இப்ப மாணிக்க தாகூர் ஜெயிக்கலையா பத்தாயிரத்துக்கு குறைவான வாக்குகள்ல? அந்த மாதிரி இருந்திருந்தா இப்ப காணா போன வாக்குகள் எவ்வளவு பெரிய மேஜர் ரோல் பிளே பண்ணும்? இது வரைக்கும் தேர்தல் ஆணையம் பதில் சொல்லிச்சா சார் ஏன் அந்த ஓட்டு காணா போச்சுன்னு? பதிவான வாக்குகளை விட சுமார் எண்பதனாயிரம் வாக்குகள் குறைவாக தான் சார் எண்ணப்பட்டிருக்கு. என்ன முடியல சார். அவர் மூணு லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றதுனால அதை எண்ணல, எண்ண வேண்டிய கட்டாயம் எழல. கட்டாயம் எழுந்திருந்தா நீங்க எண்ணிதானே ஆயிருக்கணும். அப்போ இந்த தேர்தல் ஆணையம் எவ்வளவு அம்பலப்பட்டு போய் நிக்குது பாருங்க இந்த நாட்டு மக்களிடத்துல. உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய நெருக்கடி நிலை வந்து விட்டதாகத்தான் நான் உணர்றேன். அன்டிக்ளேர்டு எமர்ஜென்சி தேர்தல் ஆணையத்தின் மூலமாக கட்டவிழ்த்து விடப்பட்டு விட்டதோ என்கிற அச்ச உணர்வு தான் எழுகிறது.
அதே மாதிரி இப்போ ராகுல் காந்தி வந்து ரீசெண்டா அந்த காங்கிரஸ் மீட்டிங்ல சொல்லும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி எட்டு தொகுதிகளுக்கு மேல முறைகேடு நடந்திருக்கு, அது தொடர்பான ஆதாரங்களையும் நான் வெளியிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்படி ஒருவேளை ஆதாரம் வெளியிடப்பட்டால் அது என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படும் சார் அரசியல்ல?
இல்ல, நிச்சயமாக தேர்தல் ஆணையம் முழுவதுமாக அம்பலப்பட்டு போய் தான் நிக்கிறாங்க. அவங்களுடைய முகத்திரை கிழிந்து தொங்குது. ஒரு தொகுதிக்குள்ள இப்படி ஒரு முடிவை ராகுல் காந்தி வந்து ஆய்வு செய்து அறிவித்ததே இந்த நாட்டினுடைய ஜனநாயக சக்திகளை உலுக்கி பார்த்துருச்சு. அப்ப நாற்பத்தி ஐந்து தொகுதி அப்படின்னு சொன்னா மோடி தோல்வி அடைஞ்சிட்டார் சார். மோடி வீழ்த்த முடியாதவர்னு சொல்றாங்கல்ல, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. மோடி ஏற்கனவே வீழ்த்தப்பட்டவர். உடைந்து போயிருக்கிற அந்த பிம்பத்தை ஃபெவிகால் போட்டு ஒட்டுற மாதிரி தேர்தல் ஆணையம் போட்டு ஒட்டி நிறுத்தி வச்சிருக்கு அதிகாரத்துக்குள்ள. அப்ப இந்த நாற்பத்தி ஐந்து தொகுதிகள்ல ஒரு முடிவை அறிவிக்கிறேன் நானு, இதே மாதிரி நாங்க ஆய்வு பண்ணிருக்கிறோம்னு சொல்றாருல. இப்ப நாற்பத்தி ஐந்து தொகுதிகளுக்கு டீட்டெயில் கொடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன் rahulgandhi, இந்த தேர்தல் ரத்து செய்யப்பட வேண்டிய தேர்தலாகத்தான் அறிவிக்கப்பட வேண்டும். ஒரு ஒரு தொகுதி முறைகேடு, ரெண்டு தொகுதி முறைகேடு, ஏன்னா லீனியன்ட் மெஜாரிட்டி தான் சார், ரொம்ப பெரிய மெஜாரிட்டி எல்லாம் ஒண்ணும் இல்லை. கூட்டணிகள் எல்லாம் சேர்ந்து கூட சிறிய அளவிலான மெஜாரிட்டி தான் கிடைச்சிருக்கு. மிருக பலத்தோடு வந்தார்ல மோடி, அதெல்லாம் இல்லை இப்ப. அப்போ நாற்பத்தி ஐந்து பிளஸ் ஏற்கனவே நடந்திருக்கிற கர்நாடகா சென்ட்ரல் மொத்தம் நாற்பத்தி ஆறு தொகுதிகள்ல முறைகேடு நடந்து இது நாட்டு மக்களுக்கு அம்பலப்படுத்தப்படும்னா இந்த தேர்தல் ரத்து செய்யப்பட வேண்டிய தேர்தல், ரத்து செய்யப்பட்டு மறு தேர்தலை நடத்தணும். அப்ப அதுலதான் வந்து நிற்கும் இந்த பிரச்சனையினுடைய தீர்வு என்பது. நீதிமன்றம் தலையிடுது, நீதிமன்றம் கருத்து தெரிவிக்கிறாங்க, நீதிமன்றம் நாளைக்கு ஒரு தீர்ப்பு கொடுப்பாங்க. ஆனா தீர்ப்பு எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும். இப்ப நாற்பத்தி ஐந்து தொகுதிகள்ல முறைகேடு நடந்ததுன்னு சொன்னதற்கு பிறகு இந்த அரசு நீடிக்கிற தார்மீக உரிமை இருக்குமான்னு கேட்டா தார்மீக உரிமை இல்லை. ஆனா தார்மீக உரிமை இல்லை என்று சொன்னாலும் நான் அதிகாரத்தில் ஒட்டி கொண்டிருப்பேன்னு சொல்ற நபர் மோடி. மோடிக்கு மக்களாட்சி தத்துவத்தினுடைய மாண்பு என்னன்னே தெரியாது, ஜனநாயகத்தினுடைய படிநிலைகள் என்னன்னே தெரியாது. நியாயமாக இந்த ஒரு தொகுதியில இப்படி நடந்ததற்கே மோடி பதில் சொல்லியிருக்கணும். மோடி இது வரைக்கும் பேசினாரா? மோடியினுடைய குரல் என்ன இதுல எங்கேயாவது வெளிப்பட்டுச்சா? ஒரு இடத்துலயும் இல்லை. அப்போ நீங்க என்னவா இருக்கீங்க? திருடனுக்கு தேள் கொட்டியதை போல இருக்கீங்க. எனவே இந்த நாற்பத்தி ஐந்து தொகுதிகளினுடைய பட்டியலையும் ராகுல் வெளியிடுகிற போது மிகப்பெரிய அதிர்வலையை அது ஏற்படுத்தும் என்று நான் உறுதியாக நம்புறேன்.
இறுதியா ஒரு கேள்வி என்ன சார், இப்போ ஆர் எஸ் எஸ் தரப்புல இருந்து மோடி அவர்கள் பதவி விலகணும், எழுபத்தி ஐந்து வயதுக்கு மேல இருக்கிறவங்க வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகணும்னு சொல்லி ஒரு மறைமுகமான சில விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த விஷயம் வந்து பூதாகரம் ஆக ஆக இதை ஒரு காரணமா வச்சு கூட மோடி அவர்கள் வந்து வரும் காலங்கள்ல பதவி இறங்குறது இறங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
இந்த தேர்தலை ரத்து செய்யப்படணும்ன்றப்ப மோடிக்கு பதிலாக இன்னொருவர் வருவாருங்கிறது எப்படி சரியா இருக்கும்? ஆர் எஸ் எஸ் உண்மையிலேயே நியாயமாக செயல்படும்னு சொன்னா இந்த தேர்தலை ரத்து பண்ணிட்டு வேற தேர்தல் நடத்த சொல்லுங்க. இந்த தேர்தல்ல முறைகேடு நடந்துச்சுல சார். இப்ப மோடியை மாற்றிவிட்டு மோடிக்கு பதிலாக இன்னொரு யோகி வருவதல்ல இங்கே செய்தி. இந்த தேர்தல் யாருக்கு வெற்றியை தேடி தந்ததோ அவர்களுக்கு உண்மையான வெற்றி கிடைக்கவில்லை, யாருக்கு தோல்வி கிடைத்திருக்கிறதோ அவர்களுக்கு கிடைத்தது உண்மையான தோல்வி இல்லைங்கிறது தான் பிரதானமான பேசு பொருள். அப்ப மோடிக்கு மாற்றாக இன்னொருவரை கொண்டு வந்து பாஜக வச்சுட்டா நாங்க மோடிக்கு எதிராக சண்டை செய்யல சார், சித்தாந்தத்துக்கு எதிராக சண்டை செய்யறோம். இங்க முறைகேடு என்பது ஒரு சித்தாந்தத்தை தழுவி இருக்கக்கூடிய முறைகேடு தான். அப்ப இந்த சித்தாந்தத்தை சேர்ந்த எவர் ஒருவரும் அங்கே வரக்கூடாது. அவர்களுக்கான அந்த அருகதை இல்லை. ஜனநாயகத்தில் அவர்களுக்கு அந்த உரிமையை மக்கள் கொடுக்கல, மக்கள் மறுத்துட்டாங்க. மக்கள் மறுத்ததற்கு பிறகும் தேர்தல் ஆணையத்தினுடைய அட்டூழியத்தின் பெயரால் அவர்கள் வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்போ நீங்க யாருமே அதை பத்தி பேசக்கூடாதுங்கிறது தான் ஜனநாயகத்தினுடைய மாண்பு. நீங்க என்ன பண்றீங்கன்னா இந்த கருத்தை பயன்படுத்திக்கிட்டு உங்களுடைய சுய விருப்பு வெறுப்புகளுக்கு அதை வந்து செயல்பாடுகளுக்கு கொண்டு வருவீங்க அப்படின்னு சொன்னா அதை ஏற்பதற்கெல்லாம் இந்திய மக்கள் தயாராக இல்லை. தேர்தல் ஆணையம் இந்த முறைகேடை ஏன் செய்தது, யாருடைய பெயரால் செய்தது, அதற்கு விளக்கத்தை கொடுத்தாகும். இப்ப இந்த நாற்பத்தி ஐந்து தொகுதிகளினுடைய பட்டியல் வந்ததற்கு பிறகு என்னென்ன நடந்திருக்குங்கிற விவரங்கள் மக்களுக்கு வந்ததற்கு பிறகு இந்த நாற்பத்தி ஐந்து தொகுதிகள்லயாவது குறைந்தபட்ச மறுதேர்தல் நடத்துங்க. இப்ப கண்டறியப்பட்ட நாற்பத்தி ஐந்து தொகுதிகளுக்காவது மறுதேர்தல் நடத்துங்க. அதன் மூலமாக யார் வெற்றி பெறுகிறார்கள், யார் தோல்வியை தழுவ போகிறார்கள்ங்கிறத முடிவு பண்ணுவோம். மோடி இருக்கக்கூடாது, மோடிக்கு பதிலாக இன்னொருவர் வரணுங்கிறது அல்ல செய்தி. அந்த சித்தாந்தமே அங்க இருக்கக்கூடாது. இதன் பின்னால் இருந்து இயக்கிய பாரதிய ஜனதா கட்சி அதிகாரத்தில் இருப்பதற்கான அடிப்படை தகுதியை இழந்து விட்டது என்பதுதான் இங்கே பேசப்பட வேண்டிய செய்தி.
நிச்சயமா தோழர், மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாக பதில் தந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number thirty by N I R F.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.